ஆகஸ்ட் 9, 2023 இரவு 10:30 மணி திருநெல்வேலி மாவட்டம் nanguneri அருகே பெருந்தெருவில் உள்ள ஒரு வீட்டில் இருந்து வந்த அலறல் சத்தம் அடுத்த சில நாட்கள் தமிழ்நாடு முழுக்க எதிரொலித்தது. அம்பிகாபதி முனியாண்டி தம்பதியின் மகன் chinnadurai அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்த இவரை உடன் படித்த சக மாணவர்கள் சிலர் சாதி கொடுமைகளுக்கு ஆளாக்கியுள்ளனர். இதனால் மனம் நொந்து போன chinnadurai பள்ளிக்கூடம் செல்வதையே தவிர்த்துள்ளார். ஒரு கட்டத்தில் அம்மா அம்பிகாபதி மகனிடம் பேசி நடந்ததை தெரிந்து கொண்டு பள்ளி ஆசிரியரிடம் புகார் அளித்துள்ளார். ஆசிரியரும் மாணவர்களை அழைத்து எச்சரித்து அனுப்பியுள்ளார். பிரச்சனை அத்தோடு ஓய்ந்தது என நினைத்தால் சாதி வெறி எனும் நஞ்சேறிய அந்த பிஞ்சுகள் சின்னதுரையை தீர்த்து கட்ட முடிவு செய்தன. இரவு 10:30 மணிக்கு சின்னதுரையின் வீட்டுக்குள் புகுந்து அவரை வெட்டியதுடன் குறுக்கே வந்த அவரது தங்கையையும் வெட்டி சாய்த்தனர். இருவரின் அலறல் சத்தமும் ஒட்டுமொத்த ஊரையும் எழுப்ப அடுத்த சில நாட்கள் nanguneriதான் தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தியாக இருந்தது. சாதி வெறிக்கு ஆளாகி வெட்டுப்பட்ட இருவரும் உயிர் பிழைத்தாலும் அவர்களின் படிப்பு என்னாகுமோ என கேள்வி எழுந்தது. ஆனால் சின்னதுரையோ ஆசிரியர்களின் உதவியுடன் காலாண்டு அரையாண்டு தேர்வுகளை கூட விடாமல் எழுதியுள்ளார். அதன் பலனாக தற்போது நடந்து முடிந்த +2 பொதுத் தேர்வில் 600க்கு 469 மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். அதிலும் ஆங்கிலத்தில் 93, கணினி அறிவியலில் 94 மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளார். சாதி கொடுமைக்கு ஆளாகி அரிவாள் வெட்டால் மரணத்தின் விளிம்பு வரை சென்று திரும்பிய சின்னதுரையின் இந்த மாசான கம்பேக் சாதி வெறி பிடித்தவர்களுக்கான சம்மட்டி அடி என பலரும் பாராட்டி வருகின்றனர்.